வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலையில் திடீர் திருப்பங்கள். பத்து நிமிடங்களில் துப்பாக்கியை பெற்று சூட்டை நடாத்தி உடனடியாக ஒப்படைக்க உத்தரவு. யார் ஒப்பந்தம் செய்தார்கள் என தெரியாமலே நடத்தப்பட்ட தாக்குதல். கைதான நபர் திக் திக் வாக்குமூலம். sewwandi க்கு உதவியவர் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர். sewwandi தப்பித்த விசாரணையில் அடுத்த திடுக்கிடும் தகவல். வடக்கு மக்களுக்கு ஜனாதிபதி anura வின் மகிழ்ச்சி செய்தி. வவுனியாவில் ஆரம்பமான சொத்து சேர்ப்பு விசாரணை. திணறும் திடீர் பணக்காரர்கள். நாளை மீண்டும் நீதிமன்றக்கு செல்லும் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீண்டும் கைது செய்யப்பட வாய்ப்பு. வெளியானது காரணம். லசா கொலை சந்தேக நபரை காணொலி எடுத்த காவல்துறையினருக்கு கடும் சிக்கல். மக்கள் மத்தியில் கொலை பற்றி விசாரித்ததால் வந்த சிக்கல். இந்த மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சம் மாணவர்கள் போதைக்கு அடிமை. வெளியானது பேரதிர்ச்சி தகவல். இலங்கையில் வாகனங்களின் விலை கடுமையாக உயரும். விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காரணம் இதுதான். பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் வரை சைக்கிளில் பயணம். இராணுவத்தினரால் கௌரவிக்கப்பட்ட யாழ் இளைஞன். ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தில் மாற்றம் நிச்சயம். கல்வி அமைச்சு அதிரடி அறிவிப்பு. நடுவானில் செயலிழந்த விமான இயந்திரம். நிலைக்குத்தாக கீழே வந்து வீழ்ந்த விமானம். உள்ளிருந்த அனைவரும் பலி. மீட்பு பணிகள் தீவிரம். வெலிகம பிரதேச சபை தலைவர் lasantha விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லசாவின் கொலை துபாயை தளமாக கொண்ட குற்றவாளிகளால் திட்டமிடப்பட்டதை காவல்துறை விசாரணையில் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரர் ஹருகட்டாவின் நெருங்கிய நண்பரான மெதிகம சூட்டி இந்த கொலை சதியில் முக்கிய நபராக காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்டர்போல் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள மிதிகம சூட்டி என்பவர் கடந்த ஜூன் மாதம் ஓமான் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த கொலையில் எவ்வாறு தொடர்பு பட்டிருப்பார் என்பதில் காவல்துறைக்கு பலத்த சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஓமான் காவலில் இருந்தபோது இந்த கொலை சதித்திட்டத்துக்கு அவர் பயன்படுத்திய பல தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல்களும் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இன்டர்போல் மூலம் குறித்த தொலைபேசி எண்களை ஓமானுக்கு அனுப்பி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொலை இடம்பெற்ற தினத்தன்று காலை துபாயில் இருந்து புறப்பட்ட அறிவுறுத்தலின் பிரகாரம் துப்பாக்கிதாரி வெலிகமவில் உள்ள பாலம் ஒன்றுக்கு அருகாமையில் சென்று அடையாளம் தெரியாத நபரொருவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை பெற்றுக் கொண்டுள்ளார். பத்து நிமிடங்களுக்குள் அவர் பிரதேச சபைக்கு சென்று lasantha விக்ரமசேகர மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு துப்பாக்கியை பெற்றுக்கொண்ட இடத்தில் மீள ஒப்படைத்துள்ளார். இந்த விடயம் கொலை பல நாட்களுக்கு முன்னர் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த கொலை குழந்தையாக இருந்த ரஜித மற்றும் துபாய் லொக்கா ஆகியோர் நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் குற்றங்களை செய்யும் முக்கிய பாதாள உலக தலைவர்களின் பட்டியலில் இன்னும் பதிவு செய்யப்படாத நபர்கள் என்பது புலனாய்வு துறைகளின் அவதானத்தை மேலும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் குற்றவாளியான இசாரா sewwandi உதவி புரிந்தமை தொடர்பான விசாரணையினை முன்னெடுக்கும் வகையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் இரண்டு விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் செயற்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் இசாராவை இந்தியாவுக்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டில் இருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்டமை தொடர்பில் வவுனியாவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைகளுக்காக உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் ஆனந்தனிடம் வழங்கிய துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் எங்கிருந்து கிடைத்தது என்பது தொடர்பில் குறித்த வர்த்தகர் எவ்வித தகவல்களையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை என்று காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இசாராவுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இதுவரை பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய மூன்று பேரும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தமை தொடர்பில் வவுனியாவிலும் காவல்துறையால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தவர்கள் தொடர்பில் விசாரணை செய்ய காவல்துறையின் விசேட பிரிவொன்று அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து யாழ்ப்பாணத்தில் பலருக்கும் எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் வவுனியாவிலும் வட்டி மற்றும் போதைப்பொருள் விற்பனை மக்களிடம் அதிகமான காசோலைகளை பெற்றுக்கொண்டு அதை அடிப்படையாக கொண்டு மிரட்டப்பட்டு சொத்துக்களை பெற்றமை, மோசடியான முறையில் காணிகளை அபகரித்து சொத்து சேர்த்தமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் காவல்துறையினர் சிலரிடம் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வவுனியாவில் அதிகரித்து வரும் வட்டி மற்றும் போதைப்பொருள் மாபியாவுக்கு எதிராக மக்கள் தகவல்களை தமக்கோ அல்லது காவல்துறைக்கோ வழங்கினால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீதான ஊழல் வழக்கு நாளை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கடந்த ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பின்னர் ranil விக்ரமசிங்க சிறைச்சாலை மருத்துவமனையிலிருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதுடன் உடல்நலக்குறைவு காரணமாக பின்னர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து விசாரணையின் போது விக்ரமசிங்க மருத்துவமனையிலிருந்து ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக நீதிமன்றில் முன்னிலையானார். இதன்போது தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீரப்பிணைகளில் நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியுள்ளது.
வெலிகம பிரதேச சபை தலைவர் மீதான துப்பாக்கிச் சூட்டு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை காணொலி பதிவு செய்த காவல்துறை அதிகாரிகள் குறித்து சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் காவல்துறை அதிபரின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவருக்கும் எதிர்கால நீதித்துறை நடைமுறைகளுக்கும் தீங்கு விளைவிப்பதால் இந்த சம்பவத்தை அங்கீகரிக்க முடியாதென்றும் அவர் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். காணொலி பதிவு மூன்றாம் தரப்பால் செய்யப்பட்டதா அல்லது காவல்துறை அதிகாரிகளின் ஒப்புதலுடன் செய்யப்பட்டதா என்பது விசாரணைகளில் கண்டறியப்படும் என அவர் கூறினார். கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்தார். நேற்று போதைப்பொருள் தடுப்பு தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் உள்ள கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகியுள்ளனர். தென் மாகாணத்தை பற்றி பேசினால் இதைவிட அதிக எண்ணிக்கையிலானவர்கள் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதாள உலக நடவடிக்கைகளில் தென் மாகாணம்தான் முதலிடத்தில் உள்ளது. இலங்கையில் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் பெரும்பான்மையினர் இளைஞர்கள் ஆவர். அதில் அதிகமானவர்கள் குறைவான எழுத்தறிவு மட்டத்தில் காணப்படுவதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். இலங்கையில் உள்ள அனைத்து வாகன விலைகளும் வரம்புகளுக்கு அப்பால் அதிகரிக்கக்கூடும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானக்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். வாகனங்களுக்கு பதினைந்து சதவீத வரி விதிக்க அரசாங்கம் முன்மொழிந்துள்ளதை தொடர்ந்து அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வாகன விலை உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதீட்டுக்கு பின்னர் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார். தற்போது பிரான்சில் வசிக்கும் இனோஷன் சுரன் ஐரோப்பாவில் இருந்து ஆசியா வரை பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் வரை என்று அவரின் சிறப்பு சைக்கிள் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். கடந்த செப்டம்பர் முதலாம் தேதி அன்று பிரான்சில் இருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சுரன் கடுமையான சவால்களுக்கு மத்தியில் ஜெர்மனி, துருக்கி, இந்தியா உள்ளிட்ட பதிமூன்று நாடுகள் வழியாக பயணம் செய்து அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார். அவரின் முயற்சியை பாராட்டும் வகையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டதோடு அவர் இலங்கை இராணுவத்தால் அன்புடன் வரவேற்கப்பட்டார். இந்த பயணத்தின் நோக்கம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர் யாழ்ப்பாணத்தின் சிறப்பு மரபுகளை சர்வதேச சமூகத்துக்கு வெளிப்படுத்துவதும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு யாழ்ப்பாணத்தை ஒரு அழகான இடமாக ஊக்குவிப்பதும் நல்லிணக்கத்தை வளர்ப்பதும் சர்வதேச சமூகங்களுடனான சமூக மற்றும் கலாச்சார உறவுகளை வலுப்படுத்துவதும் தன்னுடைய நோக்கம் என்று அவர் தெரிவித்திருந்தார்.
இலங்கையில் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எவ்வித மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் அமைச்சு இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளது. தாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு எந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளதென்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கினார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை ஒரு மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் ஐம்பது நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாக பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தில் பரிந்துரைகளின்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாதென்றும் செயலாளர் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவின் கடலோர பகுதியான குவாலேயில் மசாயி மாரா தேசிய சரணாலயத்துக்கு சென்று கொண்டிருந்த சிறியரக விமானம் விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தேசிய சரணாலயம் மிகவும் பிரபல்யமான சுற்றுலா தலமாகும். டயானி விமான நிலையத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலைப்பாங்கான மற்றும் காட்டுப்பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்தில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதோடு குறித்த இடம் மலைப்பகுதி என்பதால் மீட்புப் பணிகளில் சிரமம் நீடிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த விபத்துக்குரிய காரணம் குறித்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலையில் திடீர் திருப்பங்கள். பத்து நிமிடங்களில் துப்பாக்கியை பெற்று சூட்டை நடாத்தி உடனடியாக ஒப்படைக்க உத்தரவு. யார் ஒப்பந்தம் செய்தார்கள் என தெரியாமலே நடத்தப்பட்ட தாக்குதல். கைதான நபர் திக் திக் வாக்குமூலம். sewwandi க்கு உதவியவர் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர். sewwandi தப்பித்த விசாரணையில் அடுத்த திடுக்கிடும் தகவல். வடக்கு மக்களுக்கு ஜனாதிபதி anura வின் மகிழ்ச்சி செய்தி. வவுனியாவில் ஆரம்பமான சொத்து சேர்ப்பு விசாரணை. திணறும் திடீர் பணக்காரர்கள். நாளை மீண்டும் நீதிமன்றக்கு செல்லும் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீண்டும் கைது செய்யப்பட வாய்ப்பு, வெளியானது காரணம். லசா கொலை சந்தேக நபரை காணொலி எடுத்த காவல்துறையினருக்கு கடும் சிக்கல். மக்கள் மத்தியில் கொலை பற்றி விசாரித்ததால் வந்த சிக்கல். இந்த மாவட்டத்தில் மட்டும் இரண்டு லட்சம் மாணவர்கள் போதைக்கு அடிமை, வெளியானது பேரதிர்ச்சி தகவல். இலங்கையில் வாகனங்களின் விலை கடுமையாக உயரும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காரணம் இதுதான். பிரான்சில் இருந்து யாழ்ப்பாணம் வரை சைக்கிளில் பயணம். இராணுவத்தினரால் கௌரவிக்கப்பட்ட யாழ் இளைஞன். ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தில் மாற்றம் நிச்சயம். கல்வி அமைச்சு அதிரடி அறிவிப்பு. நடுவானில் செயலிழந்த விமான இயந்திரம். நிலைக்குத்தாக கீழே வந்து வீழ்ந்த விமானம். உள்ளிருந்த அனைவரும் பலி. மீட்பு பணிகள் தீவிரம்.